அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக மாதப்பூர் முத்துக்குமாரசாமி திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடு மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட ஜெயலலிதா பேரவை சார்பில் மாவட்ட செயலாளர் புத்தரச்சல் பாபு தலைமையில் பொங்கலூர் மணிகண்டன், பொங்கலூர் ஒன்றிய செயலாளர் US Palaniswami ஆகியோர் முன்னிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பரமசிவம், நடராஜன் பங்கேற்க மாதப்பூர் முத்துக்குமாரசாமி திருக்கோயிலில் சிறப்பு பூஜையும் வழிபாடும் செய்யப்பட்டு எடப்பாடி பழனிசாமி பேரில் சிறப்பு அர்ச்சனை செய்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் உடுமலை இராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். முன்னதாக 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழக அளவில் முதலிடம் பெற்ற பொங்கலூர் அருகேயுள்ள புத்தரச்சலைச் சேர்ந்த மாணவன் ராகுலுக்கு முன்னாள் அமைச்சர் உடுமலை கே. ராதாகிருஷ்ணன் MLA 5005 ரூபாய் வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.